Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
இல்லை, அவருக்கு என்னென்னா எப்போ பெருசாக வந்து என்னென்னா எனக்கு இந்த இந்த பட்டம் வேணும், இந்த மாதிரி ஒரு ஆரம்ப காலத்தில் இருந்துச்சு. இந்த சூப்பர் ஸ்டார் பட்டத்துக்கு வந்து நம்ம வந்து அந்த இடத்த நோக்கி நகர்ந்துடணும்னு சொல்லி அவருக்கு இருந்துச்சு. அடுத்த சூப்பர் ஸ்டார் நான் தான் அப்படின்ற அளவுக்குலாம் கூட மனசளவில் அவர் ஒரு ஆசை இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு பக்குவம் வந்ததுக்கப்புறம் இல்லை, எந்த பட்டத்துக்கும் எந்த விருதுக்கும் அவர் ஆசைப்பட்டே இல்லை. கிட்டத்தட்ட வந்து ஒரு
இல்லை, இப்போ அவருக்கு அவர் ரசிகர்களுக்குன்னு ஒரு நன்றி சொல்ல வேண்டிய கடமை இருக்குல்ல.
நிச்சயம் வந்து அஜித் தன்னுடைய ரசிகர்களுக்கு வந்து நன்றி தெரிவிப்பார். என்னென்னா நேற்று போயிட்டு அந்த மூமெண்ட் திரும்ப ரிட்டர்ன் வர்றது.
சார், இப்போ ஒரு பிரபலமான ஒரு நடிகர் வந்து அடிக்கடி மக்கள் மன்றத்தில் தோன்றிக்கிட்டே இருந்தால் தானே அவங்களுக்கான அந்த ஸோ ஒரு பூஸ்ட் கிடைச்சிக்கிட்டே இருக்கும்ல. ஏன் அந்த மாதிரி ஏன்னா அது வந்து அவருக்கு பாசிட்டிவ் தானே, ஏன் வரமாட்டார்?
அது ஒரு வராதனால படங்கள் வந்து போகாது அப்படின்றதுலாம் வந்து கிடையவே கிடையாது.
அவர் அஜித் சார் வந்து நான் பேட்டி கொடுத்தாலே சர்ச்சை ஆயிருங்கிற ஏதாவது ஒரு அச்சம் இருக்கா அவருக்கு? இப்போ அஜித் சாருடைய நெருங்கிய நண்பர் விஜய் சார் என்ன எப்படி ஃபீல் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணப்பே பேசி வாழ்த்து சொல்லிட்டாரு. நேற்றைய மூமெண்ட்டுக்கும் எங்கே ஒரு வாரம் ஆளை காணோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை சார் வந்து ஆட்டோக்கு டியூ கட்டல, சேட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி, சரி ஒரு 2 நாள் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ அந்த ஆட்டோ டிரைவர் வராரு. வந்தோடனே நீங்கள் போய் வீட்டில் ஃபேமிலியை கூப்பிட்டு வாங்க அப்படின்றாரு. ஃபேமிலி கூப்பிட்டு வந்தோடனே எதுக்குன்னு தெரியாமல் இப்போ அவர் ஆட்டோ டிரைவர் முடிச்சுட்டு சரி போய் அவங்க ஒய்ஃபு குழந்தையெல்லாம் கூப்பிட்டு வராரு. வந்தால் ஒரு ஆட்டோ, புது ஆட்டோ வந்து நிற்கிது. அந்த மாதிரி விசாரிச்சதுனால தான் அந்த ஜனாதிபதி வரைக்கும் அஜித் வந்து மறைமுகமாக இவ்வளோ பேருக்கு வந்து உதவி செஞ்சுருக்காங்கன்ற தகவல் வந்து போய் சேர்ந்துருக்குது.
Behind Talkies நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நேற்று வந்து ரொம்ப ஒரு ப்ரௌட் மூமெண்ட் சினிமாக்கே சொல்லலாம். அஜித் சார் வந்து பத்மபூஷன் விருது வாங்கியிருக்காரு. அதுவும் ஃபேமிலியோடு வாங்கியிருக்காரு. குறிப்பாக அவருக்கு நெருங்கிய நண்பர், அவருடைய உதவியாளர் எல்லாமே வந்து சுரேஷ் சார், அவரும் கூட இருந்தார்.
ஆமாம்,
ஒரு ப்ரௌட் மூமெண்ட்னே சொல்லலாம். இந்த பத்மபூஷன் விருதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்கும்.
கண்டிப்பாக.
ஸோ அந்த விஷயங்களை நீங்கள் சொல்லலாம்.
என்னென்னா பொதுவாக வந்து இந்த பத்மபூஷன் விருதுகள் அப்படின்றது என்னென்னா அதுக்குன்னு தனியாக வந்து ஒரு அமைப்பு இருக்குது. நீங்கள் ஒரு யாருக்காவது வந்து நீங்கள் பத்மபூஷன் விருது வந்து ரெக்கமெண்ட் பண்ணால் நீங்கள் வந்து ஒரு அப்ளிகேஷன் போடலாம். நீங்கள் இன்னாருக்கு வந்து ஒரு இவ்வளோ சாதனை செஞ்சிருக்காருன்னு நீங்கள் இது பண்ணிங்கன்னா அந்த கமிட்டி வந்து அதை பார்த்துட்டு அவங்க வந்து க்ளீன் இமேஜ் உள்ள ஆளான்னு பார்ப்பாங்க. முதல் விஷயம் என்னென்னா டேக்ஸ் வந்து ப்ராப்பராக கட்டியிருக்கணும். டேக்ஸ் கட்டலைன்னா அவங்களுக்கு வராது. அப்புறம் அவங்களுடைய செஞ்சிருக்க சமூக சேவைகள் அவங்களோட இது இந்த மாதிரி ஒன்று பார்ப்பாங்க. அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா உளவுத்துறை வந்து என்னென்னா அவங்கள வந்து இது பண்ணாங்க, அவங்க வந்து ஏதாவது ஒரு க்ரைம் அப்படி வந்து கம்ப்ளைண்ட் இருக்கா அப்படின்னு ஒன்று பார்ப்பாங்க. இது எல்லாமே இதுக்கான தகுதிகள். அவங்க பத்மபூஷன் விருது வாங்குறதுக்கான தகுதிகள். எனக்கு என்னென்னா ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் என்னென்னா, அஜித் இத்தனை வருஷம் ஆசைப்பட்ட விஷயங்கள் இருக்குல்ல, அவர் என்ன ஒரு கார் ரேசர் ஆகணும்னு ஆசைப்பட்டார், ஒரு பைக் ரேசர் ஆகணும்னு ஆசைப்பட்டார். இந்த மாதிரியான ஒரு ஆசை இருந்தது. இப்போ தான் வந்து அதெல்லாமே நிறைவேறிட்டு வருது. படங்களும் பெரிய அளவில் படங்களுக்கு சக்ஸஸ் ஆகுது. கார் ரேஸ்லையும் போய் அடுத்தடுத்து வந்து 3 ட்ராக்கில் வந்து செகண்ட் பிளேஸ் வாங்கியிருக்காரு. இன்னும் ஒரு 5 ட்ராக் ஓட்ட போகிறாரு. நிச்சயம் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கான போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அப்படியான ஒரு நேரத்தில் வந்து இந்த பத்மபூஷன் இருக்குல்ல, அது பெரிய இதாகும், பெரிய மகிழ்ச்சியான ஒரு மூமெண்ட்டாக நான் பார்க்குறேன். அந்த அவர் செய்த அந்த நற்செயல்கள் இருக்குல்ல, ஏன்னா கிட்டத்தட்ட வந்து 35 36 வருஷமாக கூட வந்து பார்க்குறோம். எவ்வளோ பேருக்கு வந்து உதவிகள் செஞ்சிருக்காரு, நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்காரு, படிக்க வச்சிருக்காரு, மருத்துவம் பார்த்துருக்காரு. அது மாதிரி வந்து சொல்லிகிட்டே போகலாம். அதெல்லாம் என்னென்னா வெளியில் யாருக்குமே தெரியாது. ஆனால் தெரியலனா கூட என்னென்னா, அது வந்து அஜித்தை கூட இருக்கவங்க, அவர் தெரிஞ்ச ஆட்களுக்கு அவர் எவ்வளோ நல்லது செய்கிறான்றது வந்து தெரியும். இதுக்கெல்லாம் சேர்த்து அவருடைய அஜித்தோட ரசிகர்களுடைய வேண்டுதல், அந்த கட்டுக்கோப்பு எல்லாம் சேர்த்து தான் அஜித்துக்கு வந்து இந்த பத்மபூஷன் விருது கிடைச்சதா நான் நினைக்கிறேன். இதில் எனக்கு வந்து பர்சனலாக எனக்கு வந்து ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பொதுவாக ஒரு பத்மபூஷன் விருது வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க என்னென்னா அந்த ப்ரோட்டோக்கால் இருக்குது. நீங்கள் முதல் நாளே போய் எங்கேருந்து நடக்கணும், எங்கே வந்து ரைட் எடுக்கணும், வந்து எப்படி அந்த விருது ரிசீவ் பண்ணணும் அப்படின்றதான் வந்து ஒரு ஒரு இது எடுப்பாங்க, பேரட் எடுப்பாங்க. அதுபடி தான் எல்லாமே பண்ண முடியும். ஜனாதிபதிகிட்ட யாருமே வந்து பேசக்கூடாது, அது வந்து புரோட்டோக்கால் படி கிடையாது. அதிகபட்சம் பேசுனால் நீங்கள் நன்றி சொல்லிக்கலாம், இதுதான் அது. இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னென்னா, நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் இவ்வளோ பெரிய உயரிய விருது வாங்குறீங்கல்ல, வாங்கும்போது இந்த வெற்றிக்கு இந்த விருதுக்கு பின்னாடி நீங்கள் யாரை அடையாளம் காட்ட, இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்ட விரும்புகிறீங்கன்னு சொல்லி இது அரசு வந்து கேட்கும். அப்போ கேட்கும்போது என்னென்னா, இவ்வளோ நாள் அஜித் இந்த உழைப்புக்கு பின்னாடி வந்து அவங்க ஒய்ஃப் வந்து சாலினி, அவங்களோட குழந்தைகள், இதெல்லாம் வந்து அது என்னென்னா, அது அந்த புரோட்டோகால் என்ன பண்ண, இவர் அஜித் பெயர் வந்து சொன்னதுக்கப்புறம் நடந்து போய் அந்த ரிசீவ் பண்ணுறாருல, அது வரைக்கும் அந்த ஃபேமிலி வந்து எழுந்து நின்று கைதட்டிக்கலாம். அதுக்கப்புறம் கைதட்டக்கூடாது, வேறு யாருக்கும் கைதட்டக்கூடாது. இப்படி ஒரு புரோட்டோகால். இந்த இடத்துல வந்து என்னென்னா, நான் ரொம்ப பெருமையாகவும் அஜித்தை வந்து ரொம்ப இதாகவும் பார்க்குறது என்னென்னா, சுரேஷ் சந்திராவும் என்னுடைய ஃபேமிலியாக கொண்டு போய் அங்கே நிப்பாட்டி இருந்தார்.
அவரும் கண் கலங்கிட்டாரு.
சுரேஷ் சந்திரா பார்த்தீங்கன்னா அஜித் அந்த பெயரை சொல்கிற நிமிஷத்துலேருந்து திரும்ப வர்ற வரைக்கும் இப்படியே கும்பிட்டுட்டே இருந்திருக்கல. என்னால் வந்து இந்த இடத்துல அஜித்துக்கு வந்து ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா சுரேஷ் சந்திரா வந்து பொறுத்த வரைக்கும்னா அவர் ஒரு மேனேஜர், நண்பர் அப்படின்றது இருந்தால் தான் இருக்குது, அவ்வளோதான். ஆனால் எத்தனை பேர் இதை வந்து தன்னோட ஃபேமிலியாக கொண்டு போய் அவ்வளோ ஜனாதிபதி மாளிகையில் கொண்டு போய் உட்கார வச்சு அந்த இதில் நிகழ்ச்சியில்
ஒரு எம்ப்ளாயா இல்லாமல் அவர் குடும்பத்தில் ஒரு ஆளை நினச்சிட்டாரு அஜித் சார்.
நினச்சிருக்குல்ல, அது வந்து மிக முக்கியமானது. அஜித்துக்கு என்னுடைய பாராட்டும் நன்றியும். சுரேஷ் சந்திரா அந்த மாதிரி ஒரு நேர்மையான ஒரு நல்ல நண்பராக, ஒரு நல்ல மேனேஜராக இருக்கிறதுனால தான் அஜித் இவ்வளோ பெரிய உயரத்தில் இருந்தும் கூட வச்சிருக்காரு. இந்த இதில் ஜனாதிபதி இதில் விருது வாங்கும்போது தன் ஃபேமிலியாக அவரை வந்து அங்கீகரித்து அங்கே உட்கார வச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர் அப்படி எப்படி தப்பு பண்ணிப்பார், சுரேஷ் சந்திரா எப்படி தப்பு பண்ணிப்பார்?
அதனால் இவங்க வந்து என்னென்னா வீம்புக்கு வேணும்னே சொல்கிறாங்க. இல்லை இல்லை, அவருக்கு என்னென்னா எப்பயும் பெருசாக வந்து என்னென்னா எனக்கு இந்த பட்டம் வேணும், இந்த மாதிரி ஒரு ஆரம்ப காலத்தில் இருந்துச்சு. இந்த சூப்பர் ஸ்டார் பட்டத்துக்கு வந்து நம்ம வந்து அந்த இடத்த நோக்கி நகர்ந்துடணும்னு சொல்லி அவருக்கு இருந்துச்சு. அடுத்த சூப்பர் ஸ்டார் நான் தான் அப்படின்ற அளவுக்குலாம் கூட மனசளவில் ஒரு ஆசை இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு பக்குவம் வந்ததுக்கப்புறம் இல்லை, அது கிடையாது. ஒரே சூப்பர் ஸ்டார்னா ரஜினி மட்டும்தான். நம்ம அதை நோக்கி நகரலாமே தவிர ரஜினி ஆக முடியாதுன்னு இருக்குல்ல, அது அஜித் புரிஞ்சுக்கிறதுக்கு அப்புறம் எந்த பட்டத்துக்கும் எந்த விருதுக்கும் அவர் ஆசைப்பட்டே கிடையாது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 60-70 படங்களுக்கு வந்து அவர் நாமினேட் பண்ணிருப்பாங்க. ஒரு 32-40 விருது வந்து கிடைச்சிருக்கு அவருக்கு.
ம்.
ஃபிலிம்ஃபேர் விருது, மற்ற இதெல்லாம் அந்த மாதிரி நிறைய விருதுகள் கிடைச்சிருக்கு. ஆனால் எப்பவுமே அவர் விருதை தேடி போனதில்லை, அவருக்கு தேடி வந்திருக்கு. இந்த பத்மபூஷன் அப்படி தான் பார்க்குறேன்.
ம், ம். இப்போ ரசிகர்களுடைய அன்பை வந்து எப்பயுமே அதிகமாக பெற்றவர் வந்து அஜித் சார் தான்.
ஆமாம்,
இப்போ இந்த விருது வந்து வாங்கியிருக்காரு. இதுக்கு ஒரு முக்கிய காரணமும் ரசிகர்கள் தான்.
கண்டிப்பாக.
இப்போ எப்படி ரசிகர்களை வந்து இப்போ அஜித் சார் வந்து எப்படி பார்ப்பாரு?
இல்லை, என்னென்னா ஏற்கனவே சொன்ன விஷயந்தான், இனிமேல் ரசிகர்களை அவரை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து குறைவு. என்னென்னா நீங்கள் வந்து இப்போ நீங்கள் எனக்கு ஒரு நண்பர் வந்து ஃப்ரான்ஸில் இருக்கார். அவர் எனக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணி அஜித் சாரோட ஃபோட்டோ எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்குறாரு. நான் அதெல்லாம் சொல்ல முடியாது, அவருக்கு ரெக்கமெண்டேஷன் பிடிக்காது. நீ இந்த ட்ராக்கில் வந்து ஓட்டிகிட்டு இருக்காரு, முடிஞ்சால் நீங்கள் போய் அங்கே போய் பாருங்கன்னு சொன்னால் போய் பார்த்தா ஃபோட்டோ எடுத்து எனக்கு அடுத்த நாள் வாட்ஸ்அப்பில் அனுப்புறாரு. ஸோ நீங்கள் அந்த மாதிரி வெளியே இப்போ இந்த சேப்பாக்கம் ஸ்டேடியம் இருந்தார்ல, வரும்போது ஃபோட்டோ எடுக்கிறார், ஏர்போர்ட் எடுக்கிறார். அந்த மாதிரி நீங்கள் வந்து ரசிகர்கள் வந்து அவர் சந்திக்கும் போது ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டா உண்டு. ஏன்னா ஏற்கனவே வந்து என்னென்னா நம்ம வந்து ரெக்கமெண்டேஷன் பிடிக்காது.
ரெக்கமெண்ட் பிடிக்காது.
என்னென்னா நீங்கள் வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அஜித் வந்து அவருடைய ரசிகர்கள் வந்து ஒரு ஒரு ஊருக்கும், இப்போ ஒரு இது கோவை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கோவையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாண மண்டபத்தை பிடிச்சி அதில் ஃபுல்லாக ரசிகர்களை வர வச்சு ஃபோட்டோ எடுப்போம். ஃபோட்டோ எடுத்து அவங்களை திரும்ப பிரிண்ட் போட்டு அனுப்புறது வந்து இதெல்லாமே ரெகுலராக பண்ணிட்டு இருந்தார். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வேண்டாம், அவங்களை டிஸ்டர்ப் பண்ண தேவையில்லாமல் அது காத்திருப்பு இருக்குல்ல. நீங்கள் அஜித் வந்து அன்றைக்கி இது ஜி படம் ஷூட்டிங் முடிச்சுட்டு இதுலேருந்து வராரு, ஊட்டிலேருந்து வராரு. அந்த வந்திருக்க அவரை வந்து சேர்ற வரைக்குமான ஒரு அரை நாள் வந்து காத்திருக்குல்ல, அது மாதிரி வேண்டாம்னு சொல்லி தான் அதெல்லாம் அனுப்பாரு.
ம்.
தன்னுடைய ரசிகர்களை காத்திருக்க வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டார், உறுதியாக இருந்தார்.
அதில் உறுதியாக இருந்துரு.
அதனால் இனிமேல் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு தான்.
ம். இல்லை, இப்போ அவருக்கு அவர் ரசிகர்களுக்குன்னு ஒரு நன்றி சொல்ல வேண்டிய கடமை இருக்குல்ல,
ரசிகர்கள் இல்லாமல் அஜித் இல்லை, அதை நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா வந்து ரசிகர் மன்றமே வேணாம்னு சொன்னால் கூட வந்து இன்றைக்கும் வந்து அதை விட அன்பாகவும் அதை விட கட்டுக்கோப்பாகவும் அவங்க வந்து இருக்கிறாங்க. அந்த படங்கள்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து குட் பை அக்லிக்கு வந்து அவங்க கொண்டாட்டம் இருந்தது பார்த்தீங்களா, அது அஜித் மேலே இருக்க ஒரு அன்பு. நிச்சயம் வந்து அஜித் தன்னுடைய ரசிகர்களுக்கு வந்து நன்றி தெரிவிப்பார். என்னென்ன நேற்று போயிட்டு அந்த மூமெண்ட் திரும்ப ரிட்டர்ன் வர்றது இந்த ப்ராசஸில் இருப்பாங்க. சென்னை வந்ததுக்கப்புறம் அந்த அறிக்கை சுரேஷ் சந்திரா மூலமாக வெளியில் வரும்.
எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பாக
ம். ஸோ சினிமாவில் வந்து நிறைய சூப்பர் ஸ்டார்கள் இந்த விருதுகளை வாங்கினாலும் அஜித்துங்கிற ஒரு சூப்பர் ஸ்டார் வந்து வாங்குறது வந்து ஒரு ஸ்பெஷல் தான்.
கண்டிப்பாக.
ஏன்னா ரசிகர்கள் மத்தியில் வந்து அஜித் சாருக்கு நிறையா நன்மதிப்பு இருக்குது. இப்போ நேற்று அவர் வாங்கின அந்த விருதுடைய விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா சோசியல் மீடியாவில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவரோட ஃபோட்டோஸ் தான், அவரோட நியூஸ் தான்.
ஆமாம்.
இந்த மூமெண்ட்டை எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க? ஒரு நண்பராக எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, என்னென்னா நம்ம என்ன விதைக்கிறோமோ அதான் விளைச்சலாக வந்து சேரும்ன்றதுக்குல்ல.
அதை அஜித் வந்து எப்பயுமே பேரன்பு வந்து விதைச்சிக்கிட்டே இருப்பாப்புல. அதனுடைய விளைச்சல் தான் இன்றைக்கி வருது. அதுதான் பார்க்குறேன். ஏன்னா நீங்கள் வந்து ஃபேன்ஸ் பண்ணுறதுன்றது வேறு, ஃபேன்ஸ் அல்லாத ஆட்களுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த விருது வாங்கினது வந்து மகிழ்ச்சியாக இது பண்ணி தன்னுடைய சோசியல் மீடியா பக்கங்களில் வந்து ஷேர் பண்ணதை நேற்று நான் பார்த்தேன். அது அஜித்தினுடைய அந்த பண்புக்கும் அவர் விதைச்ச இதுதான் விளைச்சலாக வந்திருக்குன்னு நான் நம்புகிறேன்.
சார், நேற்று வந்து விருது வாங்குறப்ப மனைவி, குழந்தைகள், அவருடைய தம்பி எல்லாம் இருந்தாங்க. இதை தாண்டி அவரோட உறவினர்கள்லாம் என்ன சார் சொல்கிறாங்க?
இல்லை, எல்லாருக்குமே மகிழ்ச்சி தானே. ஏன்னா அவங்க வந்து என்ன, அவங்க சாலினியோட அப்பாவும் கூட்டு போயிட்டார், மாமனார் எல்லாமே தான் போயிருந்தாங்க.
ம்.
ஏன்னா ஒரு இந்தியாவின் உயர்ந்த விருது அப்படின்னு இருக்குல்ல, அது கிடைக்கும்போது அந்த குடும்பத்துக்கு நிச்சயம் மகிழ்ச்சி இருக்கும். அது ஒரு பெருமையான விஷயம் கூட இல்லையா? அது அவங்க நிச்சயம்.
சார், இப்போ நம்ம கமல் சார் வந்து பத்மபூஷன் வாங்கினாரு.
ம்
பத்மஸ்ரீ பத்மஸ்ரீன்னு சொல்லி அந்த பட்டங்கள் வைத்துலாம் அழைக்கப்படுது. ஏற்கனவே தலைங்கிற அந்த பட்டத்தை வேணான்னு சொல்லிட்டாரு அஜித் சார்.
ஆமாம்,
இப்போ அந்த பட்டத்தை சொல்லணும்னு நினைப்பாரா? எப்படி ரசிகர்கள் மத்தியில் அது எப்படி இருக்கும்?
நிச்சயம் வந்து விரும்ப மாட்டார் அஜித் வந்து. அதை நீங்கள் சொல்கிறத விரும்ப மாட்டார். ஏன்னா ஒரு அரசு ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்கு, அந்த விருது கொடுத்துருக்கு, கௌரவிச்சிருக்கு, அது போதும்.
ம். ம்.
ஏன்னா அதை விட்டுட்டு நீங்கள் அந்த அது என்னென்னு நீங்கள் படத்தில் பேருக்கு டைட்டில் போடும்போது பத்மபூஷன் Ajith Kumar அதெல்லாம் வந்து நிச்சயம் அஜித் விரும்ப மாட்டார்.
ம்.
நீங்கள் யாரும் அந்த ரசிகர்களும் அதை நிச்சயம் வந்து ஃபாலோ பண்ணிங்க.
சார், இப்போ நீங்கள் ஆரம்ப காலத்து கட்டத்தில் நீங்கள் சொன்னீங்கல்ல, நான் சூப்பர் ஸ்டார் ஆகணும்னு நினைச்சாரு, அந்த பட்டத்தை வாங்கணும்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவருக்கு அந்த புகழ்ச்சி இதெல்லாம் பிடிக்கவே இல்லையா? சுத்தமாக பிடிக்கலையா?
ஒரு பக்குவம் வந்துடும்ல. அது என்னென்னா நீங்கள் அஜித்தோட கேரியரில் முன்னாடியெல்லாம் வந்து என்னென்னா ஒரு படம் கமிட் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். கமிட் பண்ணும்போது பெருசாக கதையில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டார். அவர் என்ன சொல்லுவாருன்னா, நான் கேட்டிருக்கேன் இந்த மாதிரி ஏன் கதை கேட்க மாட்டேன் இந்த மாதிரி போது, ஒரு தயாரிப்பாளர் என்னை நம்பி இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறாரு, ஒரு இயக்குனர் இந்த கதையை வச்சு படம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி பெரிய அளவில் அவங்க ஒரு பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த ரெண்டு பேருக்கும் இல்லாத கான்ஃப்ளிக்ட் எனக்கு என்ன அது?
ம். ம்.
அதில் ஒரு நினச்ச மாதிரி சில படங்கள் வந்து ஓடிச்சு, சில படங்கள் ஓடாமல் போனதெல்லாம் உண்டு. அப்போ அதான் யோசிக்க ஆரம்பிச்சார், இல்லை இல்லை ஒரு பெரிய, அதுக்கப்புறம் என்ன பட்ஜெட் ஜாஸ்தியாகிடுச்சு. ஆரம்ப காலத்துல இருந்த படத்துக்கும் இப்போ பண்ணுற படங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பட்ஜெட்டில் படம் பண்ணும்போது அதை கதையில் தலையிட்டு இது மாதிரி வந்து பொறுப்பாக வந்து அதை செய்யணும்னு நினைக்கிறதுக்குல இந்த பக்குவம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்ததுக்கப்புறம் தான் இந்த பட்டங்கள் இந்த இது எதுவுமே வேண்டாம்னு சொல்லி தூக்கி போடுறது.
சார், இப்போ சினிமா வந்து இந்த விருதுக்கு அப்புறம் சினிமா அஜித் சாரை எப்படி பார்க்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? சினிமா வந்து இப்போ அஜித் சாருக்கு ஏதாவது விழாக்கள் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏதாவது பாராட்டு விழா அந்த மாதிரி ஏதாவது?
இல்லை, நிச்சயம் விரும்ப மாட்டார். ஏன்னா யாருடைய நேரத்தையும் வந்து வீணடிக்கக்கூடாதுன்றதுல வந்து அஜித் வந்து ஒரு தெளிவாக இருக்கிறார். நீங்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்துறேன்னா நீங்கள் வந்து அதுக்காக வந்து ஒரு 10 நாள் 15 நாள் முன்னாடி அந்த பிளான் பண்ணணும், நிறைய வேலைகள் இருக்குது. அது வேண்டாம்னு தான் நினைப்பார். அது போக வந்து என்னென்னா இப்போ இருக்கிற அஜித்தோட ஷெட்யூல் படி அந்த மாதிரிலாம் இருக்க முடியாது. ஏன்னா இப்போ வந்து இருக்க விருது வாங்குறதுக்காக வந்தார்.
ம்.
அடுத்து வந்து 2 நாள் வந்து அவருடைய பர்த்டே இதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ அடுத்த படம் என்ன பண்ண போகிறோம்னு இருக்குல்ல, அதுக்கான டிஸ்கஷன் அதெல்லாம் வந்து ஒரு பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துகிட்ருக்கு.
ம்.
ஸோ அந்த படத்தை வந்து யார் கூட பண்ண போகிறான்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும். ஸோ இதை முடிச்சுட்டு மறுபடியும் அவர் கார் ரேஸுக்கு போக வேண்டியிருக்கு. ஸோ இவ்வளோ டைட் ஷெட்யூல் இருக்கும்போது ஒரு விழா வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
சார், இப்போ ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து குட் பேட் அக்லி ஒரு பெரிய சக்ஸஸ், ஒரு பெரிய வசூல்னே சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த வசூலுக்கு அப்புறம் அஜித் சார் வந்து நிறைய பேர் வந்து பார்க்கணும், அது பண்ணணும், இது பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க ரசிகர்கள்லாம். திடீர்னு பார்த்தா ஐபிஎல்ல வந்து ஒரு பக்கம் தலை தோனி, ஒரு பக்கம் அஜித் சார்.
ம் ம்
ஸோ அந்த மூமெண்ட் எப்படி இது வந்து எப்படி ஓய்வுக்காக அது வந்ததா அஜித் சார், இல்லை நம்ம ரசிகர்களிடத்துல இந்த ஒரு விஷயத்திலேயாவது ரசிகர்களை சந்திக்கலாமே அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் வந்தாராங்கிற ஒரு கேள்வி வருது.
இல்லை, ரசிகர்களை சந்திக்கிறதுக்காக அப்படின்றது ஒரு இருக்கலாம், அது இரண்டாம் பட்சம். ஆனால் முதல் காரணம் என்னவா நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னென்னா, அவங்க சாலினி, அவங்க குழந்தைகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கிரிக்கெட் மேட்ச் ரொம்ப பிடிக்கும், ஃபுட்பால் மேட்சும் பிடிக்கும். ஸோ என்ன தன்னோட ஃபேமிலி எப்பவுமே என்னென்னா, நீங்கள் சினிமா மற்ற எந்த ப்ரொஃபஷனலையும் விட ஃபேமிலி தான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி அவருக்கு அஜித்தை பொறுத்த வரைக்கும். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு IPL match நடக்குது, பிள்ளைகளுக்காக போவோம்னு சொல்லி கிளம்பி போனதான் அந்த சேப்பாக்கம் போனது. போன இடத்துல வந்து ரசிகர்கள் வரும்போது நின்று எல்லாரோடையும் கை கொடுத்தாரு, ஃபோட்டோ எடுத்தார், எல்லாம் ரொம்ப கேஷுவலாக ஒரு விஷயம் நடந்தது. அதனால் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நீங்கள் இந்த மாதிரி ஒரு மேட்ச் நடக்கிற இடத்துலையோ ஒரு கார் ரேஸ் நடக்கிற இடத்துலையோ நீங்கள் வந்து எல்லாரும் அஜித்தை வந்து நீங்கள் ஈஸியாக பார்த்துட முடியும். அதுதான்.
சார், இப்போது ஒரு பிரபலமான ஒரு நடிகர் வந்து, பிரபலமானவர்கள்னு வச்சுக்கலாம், நடிகர்னு வேணாம், அடிக்கடி மக்கள் மன்றத்தில் தோன்றிக்கிட்டே இருந்தால் தானே அவங்களுக்கான அந்த ஒரு இது வந்து அப்கிரேட் ஆகும். ஸோ ஒரு பூஸ்ட் கிடச்சிக்கிட்டே இருக்கும்ல. ஸோ ஏன் அஜித் சார் அது வரமாட்டார்? ஏன்னா இப்போ ஐபிஎல்ல நம்ம பார்க்க உடனே கமெண்ட்ரி பாக்ஸ்லேருந்து எல்லாருமே வந்து பயங்கரமான ஒரு கொண்டாட்டத்தில் இருந்தாங்க அஜித் சாரை பார்த்து.
ஆமாம்,
ஏன் அந்த மாதிரி ஏன்னா அது வந்து அவருக்கு பாசிட்டிவ் தானே, ஏன் வரமாட்டாருன்னு நான் ஒரு கேள்வி வருது.
இல்லை, அது என்னென்னா, பொது இடங்களுக்கு போகும்போதுன்னா அந்த நிச்சயமாக அஜித் ரசிகர்கள் பெரிய அளவில் கூடுவாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரைஃபிள் கிளப் திருச்சி போகும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்துருக்க தகவல் தெரிஞ்சதுக்கப்புறம் மொத்த ரசிகர்களும் வந்து அவங்க திரண்டு வந்துட்டாங்க. திரண்டு வந்தால் டிராஃபிக்கு அவங்க வெளியில் போக முடியாத அளவுக்கு இது பண்ணி அப்புறம் திரும்ப அந்த திருச்சியோட எஸ்பி லேடி எஸ்பி வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ணி மேலே வந்து கை காட்டினதுக்கப்புறம் தான் போக முடிஞ்சுச்சு. இப்போது இந்த மாதிரி பொது இடங்கள் வரும்போது இருக்குல்ல, இந்த சிக்கல் ஏற்படக்கூடாது, தன் ரசிகர்களுக்கு வந்து டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுன்னு இருக்குல்ல, அதனால தான் அஜித் வந்து பொது இடங்களுக்கு வரதில்லை. அது வராதனால படங்கள் வந்து போகாது அப்படின்றதுலாம் வந்து கிடையவே கிடையாது. ஏன்னா அதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்காங்க. நீங்கள் இப்போ மீடியாவை வந்து சந்திக்காம போ, இல்லை ரசிகர்களை சந்திக்காமல் இருக்காங்களே, அது வேண்டாம். உங்களுக்கு தேவை ஒரு என்டர்டைன்மெண்ட். நான் வந்து வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுறேன், நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், அது போதும் அப்படின்றது தான் அஜித்துக்கும் ரசிகர்களுக்குமான உறவு. அவ்வளோதான், அதுக்கு மேலே தாண்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சார், இப்போ பேட்டிகளில் வந்து ஆரம்ப காலத்தில் வந்து நிறைய சேனலுக்கெலாம் பேட்டி கொடுத்துட்டு இருந்தார். ஆனால் சில சர்ச்சைகள்லாம் ஆச்சு. சூப்பர் ஸ்டார் அப்படி அது ஒரு சர்ச்சை, அப்புறம் கலைஞர் கூட்டின அந்த திரைப்பட விழாலையும் ஒரு சர்ச்சையான பேச்சு, அதுக்கப்புறம் இதெல்லாம் முடிவுக்கு வந்துருச்சு. அவர் அஜித் சார் வந்து நான் பேட்டி கொடுத்தாலே சர்ச்சை ஆயிருங்கிற ஏதாவது ஒரு அச்சம் இருக்கா அவருக்கு? இல்லை ஏன் அதை தவிர்த்துக்கிறாரு? ஏன்னா இப்போ விருது வாங்கியிருக்காரு, இது கூட ஒரு பத்திரிகையாளர்களை சந்திப்பு நடத்தலாம், நடத்தி ஒரு நன்றி தெரிவிக்கலாம். இப்போ பண்ணுவாரா, இல்லை அது பேசினா ஏதாவது சர்ச்சையாகணும்னு ஒரு அச்சம் இருக்கா அவருக்கு?
இல்லை, அது வந்து ஒரு நன்றி வந்து அறிக்கையாக கொடுக்கறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். ஏன்னா நீங்கள் வந்து நான் உங்க கூட இருந்தனால திரும்ப சொல்கிறேன் உங்களுக்கு, நீங்கள் அந்த காலகட்டங்களில் வந்து என்னென்னா, இன்றைக்கி டிஜிட்டல் மீடியா இருக்குல்ல, இதெல்லாம் இல்லாத காலகட்டத்தில் ஒன்லி பிரிண்ட் மீடியா மட்டும்தான் இருக்கும். பிரிண்ட் மீடியாவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அங்கே பேட்டி எடுக்க வர ரிப்போர்ட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அஜித் நடிக்க வந்த காலத்துலேருந்து இருக்கிற ஒரு 10 15 வருஷம் 20 வருஷம் பழக்கமான ஒரு ரிப்போர்ட்டர்ஸ் வருவாங்க. வரும்போது அதை மனசு விட்டு பேசுகிறது இருக்குல்ல, பேசுகிறது அவங்க கரெக்டாக என்ன எழுதணும் என்ன எழுதக்கூடாதுன்றது அவங்க ஒரு ஒரு இது ஃபில்டர் பண்ணிக்குவாங்க. இன்றைக்கி வந்து டிஜிட்டல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இமீடியட்டாக ஒரு கேள்வி கேட்குறாங்க, ட்ரிக்கர் பண்ணுறாங்க. அந்த அஜித் பொறுத்த வரைக்கும் அச்சம்ன்றதே கிடையாது. ஆனால் போல்டாக பேசக்கூடியவர், மனசில் பட்ட டப்புன்னு சொல்லுவார். நீங்கள் அதுக்கு சொன்ன உதாரணம்ல அந்த மாதிரியான சம்பவம் தான். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி ஏதாவது ஒரு வார்த்தை விட்டுட்டா வச்சுக்கலேன், சோசியல் மீடியாவில் அதை தடுக்கவே முடியாது, ட்ரெண்ட் ஆயிரும்.
ட்ரெண்ட் ஆயிரும்.
ஸோ அந்த மாதிரி யாரும் இது பண்ணிடக்கூடாதுன்றக்காக தான் அவர் வந்து மீடியாவில் பேசுறது.
ஆனால் இப்போ வரதுக்கான வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை, கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை.
ம் ம் சார், இப்போ அஜித் சாருடைய நெருங்கிய நண்பர், திரைப்படங்கள்லையும் சரி மற்ற விஷயங்கள்லையும் சரி, விஜய் சார் கட்சியை ஆரம்பித்து அவர் ஒரு பக்கம் பிஸியாக இருக்கார். இருந்தாலும் இந்த நியூஸ்லாம் கண்டிப்பாக அவர் பார்த்துருப்பாரு. விஜய் சார் எப்படி ஃபீல் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை, நிச்சயம் அவர் வந்து கண்டிப்பாக நிச்சயம் நேற்று ஃபோன் பண்ணி வாழ்த்து சொல்லியிருப்பார்.
பேசியிருப்பாரா? ஃபோன் பண்ணியிருப்பாரா?
என்ன தன்னுடைய நண்பன் இவ்வளோ பெரிய ஒரு உயரிய விருது வாங்குறதுக்குல்ல, ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணப்பே பேசி வாழ்த்து சொல்லிட்டாரு. நேற்றைய மூமெண்ட்டுக்கும் நிச்சயம் வந்து விஜய் வந்து வாழ்த்து சொல்லியிருப்பார். ஏன்னா ரசிகர்கள் வந்து என்னென்னா ரெண்டு பேருக்கும் வந்து சண்டைன்ற மாதிரியே பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் ரெண்டு பேருமே ஃபேமிலி ஃப்ரெண்ட். அவங்க வீட்டில் நடக்கிற, விஜய் வீட்டில் நடக்கிற முக்கியமான இதுக்கு அஜித் ஃபேமிலி போகிறாங்க, இவங்க வீட்டில் நடக்கிறதுக்கு அவங்க ஃபேமிலி கலந்துக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து இப்படி ஒரு மூமெண்ட்டில் எப்படி வாழ்த்து சொல்லாமல் இருக்க முடியும்?
கண்டிப்பாக ஃபோன் கால் போயிருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக பேசியிருப்பார்.
ம் ம் சார், இப்போது அஜித் சாருடைய இந்த விருதை குறித்து ஜனாதிபதி பாராட்டியிருக்கிறதா பிபிசிலேயே ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு.
ஆமாம்.
என்ன செய்தி அப்படின்னா, அஜித் வந்து நிறைய உதவிகளை செஞ்சிருக்காரு, ஆனால் பப்ளிசிட்டியை விரும்பாதவர்னு ஜனாதிபதி முர்மு வந்து சொல்லியிருக்கிறதா பிபிசியில் ஒரு தகவல் இன்னைக்கு வந்திருக்கு.
ம் ஆமாம்.
எவ்வளோ உதவி சார் செஞ்சிருப்பார்? உங்களுக்கு தெரிஞ்சு எவ்வளோ உதவி செஞ்சிருப்பாரு? தெரியாமல் எவ்வளோ உதவிகள் இருக்கும்? ஏன் அதை வந்து ஏன்னா இப்போலாம் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன ஒரு ஆர்டிஸ்ட் உதவி செஞ்சாலே ஃபோட்டோ எடுத்து போடுறது, வீடியோ எடுத்து போடுறது, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நான் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன், அது ஃபண்டை ரைஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஸ்கேம்லாம் நடக்குது.
இல்லை தெரிய
ஆனால் அஜித் சார் வந்து தன்னோட உழைப்பை நம்பி சம்பாதித்த பணத்தை மக்களுக்கு தெரியாத நிறைய பேருக்கு, வெளியே தெரியாத நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருக்காரு. ஜனாதிபதியே இந்த விருது கொடுக்குறப்ப பாராட்டியிருக்காங்க அப்படின்னா நிச்சயமா ஒரு விஷயம் இருக்கு. எப்படி சார் இந்த உதவிகள்லாம்
இல்லை, அது என்னென்னா அஜித் எங்களுக்கு பர்சனலாக சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன, செஞ்ச உதவியை நீங்கள் வந்து வெளியில் யாருக்குமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லி.
உங்ககிட்டே சொல்லிடுவாங்க?
ஆமாம், என்கிட்ட சுரேஷ் சந்திரன்லாம் சொல்லிடுவார், நான் என்ன யாருக்கு உதவி செய்யணுமோ அதை வந்து வெளியில் சொல்லக்கூடாதுன்றது தான் அது.
ஆ
இப்போ சமீப என்னென்னா அவரை வந்து பற்றி தப்பாக சில செய்திகளும் பேசப்படும்போது, வீடியோ யூடியூப்லாம் வந்ததுக்கப்புறம் பேசப்படும்போது தான் நாங்கள் இல்லை இப்படி நடந்ததுன்னு சொல்லி அந்த உதவி செய்தெல்லாம் அங்கங்கே சில விஷயங்களை சொல்ல வேண்டியதாக அமைஞ்சு போச்சு. இல்லைன்னா எதுவுமே வெளியில் தெரிஞ்சுக்காது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இருந்தேன்னா உளவுத்துறை வந்து அவங்கள பற்றி விசாரிப்பாங்கன்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி விசாரிச்சதுனால தான் அந்த ஜனாதிபதி வரைக்கும் அஜித் வந்து மறைமுகமாக இவ்வளோ பேருக்கு வந்து உதவி செஞ்சுருக்காங்கன்ற தகவல் வந்து போய் சேர்ந்துருக்குது.
ம்
உதாரணத்துக்குன்னா ஒரு சம்பவம் சொல்ல, ஏற்கனவே சொன்னதான் பரவாயில்லன்னு சொல்கிறேன்.
ம் சொல்லுங்க சொல்லுங்க.
ஏன்னா ஒரு ஜானகி அவனியில் அஜித்தோட ஆஃபீஸ் இருந்தது. அப்போ வந்து ஒரு நாள் வந்து காரில் வந்து நானும் அவர் சுரேஷ் சந்திரா 3 பேரும் வந்து காரில் போயிட்டுருக்கோம். போய் அது ஒரு டெட் எண்ட் ரோடு, திரும்பும்போது ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கும். அந்த ஆட்டோ ஸ்டாண்டில் காரை நிப்பாட்டி ஒருத்தரை கூப்பிட்டு யாரோ ஒருத்தரோட பேரை சொல்லி கேட்குறாரு, எங்கே ஒரு வாரம் ஆளை காணோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை சார் வந்து ஆட்டோக்கு டியூ கட்டல, சேட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி. சரி ஒரு 2 நாள் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. 2 நாளுக்கு அப்புறம் நாங்கள் ஆஃபீஸில் இருக்கோம், நாங்கள் 3 பேர் இருக்கோம். இப்போ அந்த ஆட்டோ டிரைவர் வர வந்தோடனே நீங்கள் போய் வீட்டில் ஃபேமிலியை கூப்பிட்டு வாங்க அப்படின்றாரு.
ஃபேமிலி கூப்பிட்டு வந்தோன்னே எதுக்குன்னு தெரியாமல் இப்போ அவர் ஆட்டோ டிரைவர் முடிச்சுட்டு சரி போய் அவங்க ஒய்ஃபு குழந்தையெல்லாம் கூப்பிட்டு வர்றாரு. வந்தால் ஒரு ஆட்டோ, புது ஆட்டோ வந்து நிற்கிது. இந்த சாவி அவங்களுக்கு கொடுத்து நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
சர்ப்ரைஸு,
சர்ப்ரைஸு அந்த கிஃப்டாக கொடுக்குறாரு. அவர் போனதுக்கப்புறம் வந்து நாங்கள் சும்மா அப்படியே கேஷுவலாக பேசிகிட்டு இருக்கும்போது அவர்கிட்ட கேட்குறேன், அன்னைக்கு காலகட்டத்தில் ஒரு 2.5 லட்சம் 2.75 லட்ச ரூபா இருக்கும், பெரிய தொகை.
பெரிய தொகை.
அப்போது கேட்குறேன், யார் அவர், எதுக்காக? இல்லை இல்லை டெய்லி வரும்போது வணக்கம் வைப்பார், அதான் ஆளை காணும்னு கேட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் சொல்கிறார்.
அவ்வளோதான் நெருக்கம்.
அவ்வளோதான் நெருக்கம்.
ஆ,
ஆஃபீஸ் போகும்போது வணக்கம் வைப்பார், அவ்வளோதான் செய்தி. அப்போ தானே அதுக்காக இப்படி 2.75 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் ஒரு ஆட்டோ வாங்கி கொடுப்பீங்களான்னு. அப்போ அவர் ஒரு வார்த்தை சொன்னார், நீங்கள் எனக்கு வந்து மேரேஜ் முன்னாடி இருந்து நீ பார்க்குறீங்கல்ல, இப்போது என்னோடய ஸ்டேட்டஸில் இருக்கக்கூடிய நண்பர்கள் வெளியில் ஹோட்டல் வீட்டில் போனோன்னா ஒரு இரவு செலவு பண்ணுறது ஒரு 2-3 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா வந்து செலவு பண்ணுறாங்க. அந்த தகுதி இருக்குல்ல, எனக்கும் இருக்குது அந்த தகுதி இருக்குது. நான் தான் அந்த மாதிரி இடங்களுக்கு போகிறதில்லை. அப்போது அந்த காசு எனக்கு மிச்சம் தானே. அந்த இதை ஒரு ஏழை குடும்பத்துக்கு நம்ம கொடுக்குறோம்னா அவங்களோட பிரார்த்தனையை நம்மளை வாழ வைக்கும்னு சொல்லுவார்.
ரொம்ப பெரிய விஷயம் சார் இது.
சரியா?
ம்
அந்த மாதிரி அவருக்கு உதவி செஞ்ச நிறைய ஆட்கள் இருக்காங்களே, அவங்களோட பிரார்த்தனையும் இந்த பத்மபூஷன் விருதுக்கு ஒரு காரணம்னா இந்த இடத்த நான் பதிவு பண்ணுறேன்.
ம். சார், இப்போ மே 1 வந்து அஜித் சாருடைய பர்த்டே.
ஆமாம்
பர்த்டே கிஃப்டாக வந்து ஒரு பெரிய ப்ரைஸே, ஒரு பரிசே கிடச்சிருக்கு.
ஆமாம், பத்மபூஷன்
ஸோ இந்த பிறந்தநாள் கொண்டாட்டம் எவ்வளோ வேறு மாதிரி எப்படி சார் செலிப்ரேஷன் இருக்கும்? அஜித் சார் வந்து அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா வெளியே வந்து?
இல்லை வெளியில் வரக்கான வாய்ப்பு இல்லை. எப்பவுமே அஜித் வந்து என்னென்னா அவருடைய பிறந்த நாளுக்கு வீட்டில் தான் வந்து பண்ணுவார். ரொம்ப லிமிட்டட், ஒரு 20 பேர் 25 பேர் தான் வந்து வருவாங்க. அந்த நண்பர்கள் மட்டும்தான் அந்த பர்த்டே செலிப்ரேஷன் இருக்கும். இந்த முறை அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை, விருது கொடுத்துருக்காங்க, வேறு ஏதாவது ஸ்பெஷல் ஏதாவது அப்டேட்டு?
இல்லை அது இன்னும் தெரியலை. ஏன்னா இப்போ தானே வந்து டெல்லியில் இருக்காங்க, வந்ததுக்கப்புறம் சொல்ல, இப்போ வந்து அப்டேட் பண்ண முடியாது.
ம். ஆனால் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அஜித் சார் வந்து ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேறிட்டு வருது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
அது மாதிரி இந்த பத்மபூஷன் விருதை வந்து நம்ம வாங்குவோம்னு அவர் நினச்சிருக்காரா? இல்லை இந்த விருதுகளை பற்றி நீங்கள் இருக்கக்கூட உங்களுக்குள்ளே நீங்கள் பேசுகிறப்பக்குள்ள ஏதாவது சொல்லியிருக்காரா?
இல்லை.
அச்சீவ்மெண்ட் ஏதாவது ஒன்று பண்ணணும்.